திருப்பூர் கருக்கம்பாளையத்தைச் சேர்ந்தவர் பழனிசாமி, வயது 57. இவர் நேற்று மதியம் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். கருக்கம்பாளையம் பள்ளி அருகே வந்தபோது வேகமாக வந்த கார் ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. பழனிசாமி தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். பரிசோதித்தபோது சம்பவ இடத்திலேயே இறந்தது தெரிந்தது. மங்கலம் போலீசார் விசாரித்தனர். விபத்தை ஏற்படுத்தி தப்பி சென்றது திமுகவை சேர்ந்த சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி என்பது உறுதியானது. அவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றனர். முதல்கட்ட விசாரணையில் மதுபோதையில் விபத்து நடந்ததாக சேர்மன் கூறினார். சந்தேகம் ஏற்படவே போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தினர். அதிர்ச்சிக்குரிய தகவல் வெளியானது. இறந்த பழனிசாமி மக்களுக்கு பயன்பாடில்லாத தனியார் இடத்தில் போடப்பட்ட ரோடு தொடர்பாக கலெக்டரிடம் பேரூராட்சி நிர்வாகம் மீது புகார் கொடுத்துள்ளார். சேர்மன் விநாயகா பழனிசாமிக்கும் இறந்து போன பழனிசாமிக்கும் இது தொடர்பாக முன்விரோதம் இருந்துள்ளது. இதன் காரணமாகவே மது போதையில் இருந்த சேர்மன் காரை ஏற்றி அவரை கொன்றுள்ளார். கொலை வழக்கு பதிந்த மங்கலம் போலீசார் பேரூராட்சி சேர்மனை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.